டாஸ்மாக் கடைகளில் ஆயிரம் கோடிக்கு மேல் ஊழல் கண்டுகொள்ளாத முதல்வரை கண்டித்து அரசு மதுக்கடை முன்பு முதலமைச்சரின் அப்பா புகைப்படம் ஒட்டும் பாஜக கட்சியினர். தர்மபுரி மாவட்டம் PALACODEஇல் தர்மபுரி மகளிர் அணி தலைவி சங்கீதா தலைமையில் தமிழகத்தில் அரசு மதுக்கடையில் ஆயிரம் கோடிக்கு மேல் ஊழல் செய்த திமுக அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் அனைத்து அரசு அலுவலகங்களிலும் முதல்வர் படம் உள்ளது. அரசு மதுக்கடையில் என் முதல்வர் படம் இல்லை என்றும் ஊழல் குறித்து தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் கண்டுகொள்ளாமல் இருப்பதால் பிஜேபி கட்சியின் மாவட்ட மகளிர் அணி சார்பில் PALACODE தக்காளி மார்க்கெட் அருகில் உள்ள அரசு மதுபானை கடை எண் இரண்டு எட்டு மூன்று ஏழு மற்றும் திருமால்வாடி மாந்தோப்பு பின்புறம் அமைந்துள்ள அரசு மதுக்கடை எண் இரண்டு எட்டு எட்டு ஐந்து ஆகிய கடை முன்பு போதையின் பாதையில் செல்லாதீர்கள் அப்பா என்ற வாசகத்துடன் முதல்வர் புகைப்படம் பிஜேபி கட்சியின் சார்பில் ஒட்டப்பட்டுள்ளது. இதனை கண்ட குடிமக்களிடையே பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் பிஜேபி கட்சியின் பொறுப்பாளர்கள் பெரியசாமி, வேலு, வித்யா, சிவசக்தி, பட்டாபி ஆகிய உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.